தற்போது அண்மை செய்தி, பாடல்கள் மீது இளையராஜா எந்த உரிமையும் கோர முடியாது என எக்கோ நிறுவனம் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. பதிப்புரிமை தொடர்பாக தயாரிப்பாளர்களுடன் ஒப்பந்தம் செய்து கொள்ளாத இளையராஜா பாடல்களின் மீது எந்த விதமான உரிமத்தையும் கோர முடியாது என சென்னை உயர்நீதிமன்றத்தில் எக்கோ நிறுவனம் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. இது குறித்த மேலதிக விரிவான விவரங்களுக்கு சிறப்பு செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைகிறார். ரமேஷ்குமார், விவரங்கள்.
பிரபல இசையமைப்பாளர் இளையராஜாவுடைய 4500 பாடல்களை வந்து பயன்படுத்த உரிமை உள்ளதாக கூறிதான் எக்கோ நிறுவனம் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு வழக்கு வந்து தாக்கல் செய்திருந்தது. இந்த வழக்கு தான் நீதிபதிகள் வந்து பொறுப்பு தலைமை நீதிபதி மகாதேவன் மற்றும் நீதிபதி முகமது சஃபிக் அமர்வுல இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்ப வந்து எக்கோ நிறுவனம் சார்பில் மூத்த வழக்கறிஞர் விஜயநாராயணன் வந்து ஆஜராகி வந்து சம்பளம் கொடுத்து இசை சேவையை பெறும் தயாரிப்பாளர்கள் தான் முதல் காப்புரிமை உரிமையாளர்கள் என்று வாதத்தை வந்து அவர் முன்வைத்தார். பதிப்புரிமை உரிமைதாரரான பட தயாரிப்பாளர்கள் வந்து ஒப்பந்தம் செய்து 4500 பாடல்களை எக்கோ நிறுவனம் வாங்கியிருப்பதாகவும் இளையராஜாவுடன் வந்து நாங்கள் எந்த ஒப்பந்தமும் செய்து கொள்ளவில்லை என்றும் அவர் வந்து வாதிட்டார். இருப்பினும் வந்து 1990ஆம் ஆண்டு வரை இளையராஜாவுக்கு ராயல்டி வழங்கி வந்ததாகவும் அதன் பின் நிறுத்திவிட்டதாகவும் ராயல்டி வழங்குவது நிறுத்தப்பட்டதை தொடர்ந்து எக்கோ மீது எந்த நடவடிக்கையும் அவர்கள் எடுக்கவில்லை எனவும் அவர் வந்து சுட்டிக்காட்டினார். இசையை வந்து திரித்தாலோ பாடல் வரிகளை மாற்றினாலோ மட்டும்தான் தார்மீக உரிமை வரும் எனவும் சமீபத்தில் தனது பாடல் திரிக்கப்பட்டதாக மஞ்சுமேல் பாய்ஸ் பட தயாரிப்பாளர் இளையராஜா நோட்டீஸ் அனுப்பியுள்ளதாகவும் எக்கோ நிறுவனம் தரப்பு வழக்கறிஞர் சுட்டிக்காட்டிய போது இளையராஜாவை கௌரவப்படுத்தியுள்ளதாக மஞ்சுமேல் பாய்ஸ் பட இயக்குநரும் தயாரிப்பாளர்களும் கூறியுள்ளதாக நீதிபதிகள் வந்து சுட்டிக்காட்டினார்கள். தொடர்ந்து எக்கோ தரப்பில் வாதிட்ட மூத்த வழக்கறிஞர் இசையமைப்பாளர் ஏ ரஹ்மான் பதிப்புரிமையை யாருக்கும் வழங்குவதில்லை, ஆனால் இளையராஜா வந்து பட தயாரிப்பாளரும் தன் உரிமையை வழங்கிவிட்டார் எனவும் உரிமையை வைத்திருக்க விரும்பினால் ஒப்பந்தம் செய்திருக்க வேண்டும் என்றும் எந்த ஒப்பந்தமும் செய்யாத நிலையில இளையராஜா எந்த உரிமையும் கோர முடியாது என எதிர்ப்பு தெரிவித்தார். எக்கோ தரப்பு வாதங்கள் முடிவடைந்ததை தொடர்ந்து இளையராஜா தரப்பினுடைய வாதங்களுக்காக இந்த வழக்கினுடைய விசாரணை வந்து ஜூன் 19ஆம் தேதிக்கு வந்து நீதிபதிகள் வந்து ஒத்திவைத்திருக்கிறார்கள்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.